எனக்கு இதெல்லாம் தேவையில்லை. எனக்கு இதெல்லாம் சாப்பிட்டு அலுத்து போச்சு.
ஓகே மகாராஜா, உங்களுக்கு என்ன மாதிரி சாப்பாடு வேணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு இப்போ கொஞ்சம் வித்தியாசமான சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன். இனிப்பா இருக்கணும், சுவையா இருக்கணும்.
இனிப்பா இருக்கணும், ரொம்ப சுவையா இருக்கணுமா?
ஆமா.
ஆ ஓகே.
என்னன்னு சொல்லு.
அந்த பக்கம் சில காய்கறிகள் விளைஞ்சிருக்கிறதா நான் பார்த்தேன்.
ஓ, வாழ்நாள் முழுக்க என்னால இதையே சாப்பிட்டுட்டு இருக்கவே முடியாது. என் கூட வா. இப்படி நேரத்தை வீணடிக்காம என் பின்னாடியே வா. அங்க உனக்கு அருமையான சாப்பாடெல்லாம் காட்டுறேன் பார். வா, அப்போ உனக்கு தெரியும்.
ஒன்று, ஒன்றரை, ரெண்டரை. சாப்பாடு வாங்குறதுக்கு என்கிட்ட இப்ப காசு ரொம்ப கம்மியா இருக்கே. என்கிட்ட மிச்சம் மீதி சாப்பாடு கொஞ்சமாக தான் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நான் எப்படி தான் சமாளிக்க போறேன்? எனக்கு இப்போ ரொம்ப பசி எடுக்குதே. இல்லை, என்னால் அதை செய்ய முடியாது. இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் முதல்ல போய் என்னோட வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா எனக்கு என்னோட சம்பளம் கிடைச்சிடும்ல. ஓ, ஆடா என்னடா இது?
வாவ். ஓஹோ, ஆ
அந்த காய்கறிகளை பாத்தியா?
ஏஹே மகாராஜா, நம்ம வாழ்நாள் முழுக்க சாப்பிட்றதுக்கான காய்கறிகள் இங்க இருக்கு.
இப்போ நான் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறேன். அந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் இனிமே என்னுடைய ராஜ்யம் நடக்கும்.
பசி தாங்க முடியல, வயிறெல்லாம் வலிக்குது. இன்னைக்கு நான் கொஞ்சம் கூட சாப்பிடவே இல்லையே. ஆ சரி, முதல்ல நாம இந்த மரத்தை வெட்டுவோம். என் தலையெழுத்தே சரியில்லையே. நீ என்னோட வழியில குறுக்க வந்திருக்க கூடாது. அட, என் வயிறு பயங்கரமா வலிக்குதே. எப்படியாவது இந்த வேலையை செஞ்சு முடிச்சே ஆகணும்.
இந்த நேரத்துல எனக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது கொஞ்சமா கிடைச்சிருந்தா கூட ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்கும்.
இது ரொம்ப டேஸ்டியா இருக்கு.
அட ஆமாண்டா, இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்குடா. சூப்பர்.
இது எல்லாமே என்னுடைய சொந்த தோட்டத்துல விளைஞ்ச காய்கறிகள் தான்.
நிஜமாவா?
உன்னோட தோட்டத்துல
விவசாயமா? அது எங்க இருக்கு?
அத கண்டிப்பா உங்க ரெண்டு பேருக்கும் நான் சொல்றேன். என் கூடயே வாங்க.
நான் ரெடி.
நான் போய்
சீக்கிரமா வா, நம்ம போலாம். வா வா.
மகாராஜா, நானும் வரேன், நில்லுங்க.
அட என்னடா இது? டேய் தம்பி, வாடா, நம்ம சீக்கிரமா போய் பார்க்கலாம். அங்க என்னாச்சுன்னு பார்க்கலாம்.
சரிடா.
ரொம்ப நல்ல விஷயம்.
மகாராஜா, உங்களுக்கு ஒண்ணு இல்லையே? எதுக்காக நம்மள கீழே போட்டுட்டு போறானுங்க?
அந்த வேட்டைக்காரன் என்னுடைய நிலத்தை பார்த்து பறந்து போடான, அதை பாத்தியா இல்லையா? இப்ப மரியாதை என் கூட வா. நாங்களும் உங்க பின்னாடியே தான் வரோம்.
இதெல்லாம் என்னது? காய்கறிகளா? இவ்வளவு இருக்கு. அப்போ இனிமே எனக்கு பசி கொடுமையே இருக்காது. அடடா, இது பிரமாதமாச்சே, அட்டகாசமடா. இப்ப மட்டும் என் வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா மீதி இருக்கிற காய்கறிகளை வச்சு நான் பணம் சம்பாதிச்சிருவேன்.
என்னாலும் ஏ கொஞ்சம் நிறுத்து. அவன் நம்மள ஓவர்டேக் பண்ணி போயிட்டான். உன்னை நான் சும்மா விட மாட்டேன். இந்த இடத்துக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. என் வாழ்க்கையில அடிக்கடி நீ குறுக்க வந்துகிட்டே இருக்க. ஏ பாபு, அவனை போய் புடி.
என் பொடிச்சு நிறுத்துறா, எனக்கு கொஞ்சம் கூட வலிக்கவே இல்லடா.
பாபு, இதோ வந்துகிட்டு இருக்க. காப்பாத்துங்க. இப்ப நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
நான் என் விருப்பப்படி என்ன வேணா செய்வேடா.
ராஜா மட்டும் டென்ஷன் ஆனா
சொல்லுடா, நீ டென்ஷன் ஆனா உன்னைய காப்பாத்துறதுக்கு இங்க எவனும் வரமாட்டான்டா.
டேய் தம்பி, நான் அவனோட கவனத்தை திசை திருப்புறேன். நீ போய் ரேஞ்சையும் பாபுவையும் காப்பாத்து.
ஏய், இங்க பாரு, நான் வந்துட்டேன்டா.
ஆ
டேய் லக்கா, நான் இங்க தான்டா இருக்கேன். உனக்கு தைரியம் இருந்தா என்கிட்ட வந்து மோதி பாருடா.
உன்னை என்ன பண்றேன்னு பாடுறான். எப்படி பயந்து ஓடுறான் பாத்தியாடா?
சீக்கிரமா வா பாபு, நம்மளை காப்பாத்த இவங்க வந்துட்டாங்க.
ஆய், அதுக்குள்ள அவன் எங்க போய் தொலைஞ்சான்?
என் முட்டை, நான் இங்க இருக்கேன்டா. வா வா வா, அங்க என்ன பாக்குற? உன்னால முடிஞ்சா சீக்கிரம் வாடா.
அடடா, அந்த தடியை டபுள் எங்க போனான்?
ஏய் நண்பா, எழுந்துரு, கண்ணு திறந்து பாரு.
ஆ டேய்,
ஜஸ்ட் மிஸ் தான் நான் வலையில மாட்டிருப்பனே. இந்த பசி கொடுமையால நான் செத்தே போடுவேன் போல இருக்கு.
அடேய் மொட்டை மண்டை லக்கா, இந்தாடா வாங்கிக்க.
டேய் அண்ணா, உன்னை நான் காப்பாத்திட்டேன்டா.
எனக்கு என்ன ஆச்சு? ஆய், அடடா, என்னோட வயிறு பிடிச்சி இழுக்கிற மாதிரியே இருக்கு. இப்போ நான் இந்த பசியை போக்குறதுக்கு ஏதாவது சாப்பிட்டே ஆகணும்.
டேய் அண்ணா, நம்ம என்னடா பண்றது?
எல்லாத்தையும் அவன் தூக்கிட்டு போயிட்டான்.
நான் திரும்பவும் வருவேன்டா. வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு திரும்ப வரேன் பாடுறா.
என்ன சும்மா நின்னுகிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா அவனை புடிச்சு இழுத்துட்டு வாங்க.
எஸ்கேப் ஆக முடியாதுடா.
டேய் லக்கா, ஓடாத.
வாடா இங்க.
முடிஞ்சா வந்து என்ன புடிங்கடா, வாங்கடா.
ஆ
குட் பாய்டா, நாத்தம் முடிச்ச கரடிகளா.
ஆ ஆ யா ஆ ஆ ஆ தம்பி டப்ளூ, அந்த பக்கமா போய் புடி, சீக்கிரம்டா.
அடே கரடிகளா, போங்கடாங்கிறது.
ஆ.
<laughs>
நாம இப்ப எங்கடா வந்திருக்கோம்?
என்னால பசி தாங்க முடியலையே.
இவன் என்னடா அதே சொல்லிட்டு இருக்கோம்.
எனக்கும் பசிக்குதுடா.
நான் ஏதாவது போய் செய்யவோ?
டேய் டப்ளூ டப்ளூ, ஆ
இங்க போரு, இவன் வீட்டுல ஒண்ணுமே இல்ல.
என்னடா விசித்திரமா இருக்கு. இப்போ நாம என்ன பண்றது?
டேய் அண்ணா, அவன் வீட்டுல சாப்பிட எதுவுமே இல்ல, அதனாலதான் அவன் நம்ம ஃபார்முக்கு வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
எனக்கும் அப்படிதான்டா தோணுது. சரி வா, நாம இவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
சரி
ஓய் ஏ குட்டி போடிய, தயவு செஞ்சு அதை கொடுத்துரு, எங்களுக்கு சொந்தமானது.
டேய் இங்க பாரு, இந்த லக்காவுக்கு அடிபட்டிருக்கு. இவன் பசியால அவஸ்தைப்படுறான்.
இப்ப நீ என்ன சொல்ல வர? சரி விட்டுற, இப்ப இதை கொண்டு போ.
வா நாம சமைக்கலாம்.
அடடா, இது என்னது? என்னதுடா அது? அந்த கரடிங்க எனக்காக ஏதாவது சமைச்சு கொடுத்துருக்காங்களா? ஆஹா, சூப்பர்ரா இது. லல்லடா லல்லடா லல்லடோ டுடு to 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 to. ஒரு விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும். நான் பார்க்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கேன் இல்ல?
ஆ டேய் தம்பி, அது என்னடா சத்தம்? வாடா போய் பார்க்கலாம். ஆ அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு போல இருக்கு. டேய் லக்கா, நீ நல்லா தானே இருக்க? இங்க பாருடா, மயக்கத்துல இருக்கான்டா. கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
டேய் அண்ணா, அங்க போற நிறைய மரங்கள் இருக்கு, அங்க பாரு.
ஆ அடேய் மொட்டை லக்கா, இதெல்லாம் உன் வேலை தானா? டேய் தம்பி இங்க பாரு, நம்ம அந்த மரத்தை சரி பண்ணுவோம்.
எங்களை நேசிக்க கத்துக்கட்டா, எங்களை எதிர்த்தனா இப்படிதான் நடக்கு, புரிஞ்சுதா?
டேய் தம்பி, டைம் வேஸ்ட் பண்ணாம வாடா.
இதோ வந்துட்டு.
எனக்கு என்ன ஆச்சு? அந்த மரமெல்லாம் என்னோடது.
இது கண்டிப்பா முதலாளியோட போனா தான் இருக்கும். என் வாழ்க்கையில எதுவுமே நல்லதா நடக்காதா? நான் இப்ப என்ன பண்ணுவேன்? ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது?
போன் எடுத்து பேசுறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா?
ஹலோ,
என்ன பண்ற? நான் கேட்ட மரம் எங்க?
அது இப்போ வந்து முடியாதுங்க ஐயா. அது என்னன்னா,
நீ என்ன சொல்ற? நீ என் விஷயத்துல விளையாடிட்டு இருக்கியா?
இங்க பாருங்க ஐயா, இந்த முறை நான் எந்த தப்பும் பண்ணல. வர வழியில என்னோட வண்டி அப்படியே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா?
அப்புறம் கரடிங்க நான் வச்சிருந்த மரத்தெல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டாங்க.
நீ சொல்ற காரணமும் கதையும் எனக்கு தேவையில்லை. இப்ப நான் சொல்றத கேளு. நான் உனக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கேன் அதை நீ முத மனசுல எடுத்துக்கோ. இப்ப உனக்கு நான் ஒரு ஆயுதத்தை அனுப்பி வைக்கிறேன்.
நல்லதா போச்சு.
அந்த ஆயுதத்தை வச்சு நீ ஈஸியா அந்த கரடிங்களை தோக்க அடிச்சிடலாம். அதுக்கான செலவை உன் சம்பளத்துல இருந்து நான் கட் பண்ணிடுறேன்.
இப்படியெல்லாம் நடக்கணும் ஏற்கனவே தெரியும்.
சார், உங்களுக்கு ஒரு பெரிய பார்சல் வந்திருக்கு.
இவ்வளோ சீக்கிரம் வந்துடுச்சா? இதுதான் அந்த ஸ்பெஷலான ஆயுதமா?
டேய் லக்கா, உனக்கு அந்த பர்ஃபியூம் கிடைச்சதா?
ஆ, கிடைச்சிருச்சுங்க ஐயா. ஆனா என்னய்யா இப்படி பண்ணிருக்கீங்க நீங்க?
என்னது, யார பார்த்து என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க? அந்த பர்ஃபியூம் அந்த கரடிங்க மேல நீ அடிச்சு விட்டுரு. அதுக்கப்புறம் அங்க இருக்கவங்க எல்லாருமே உனக்கு அடிமையாயிருவாங்க. இப்ப நான் சொல்றது புரியுதா?
நல்லாவே புரிஞ்சுதுங்க ஐயா.
இதுதான் நான் உனக்கு தர லாஸ்ட் சான்ஸ் லக்கா.
அந்த ஆளு சொன்ன மாதிரி இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியலையே. ஆச்சோ,
நாம காட்டை காப்பாத்தி ஆகணும்.
அதுக்காக நம்ம எதை வேணாலும் செய்யலாம்.
என்கிட்ட வராதீங்கடா, உங்களை ரெண்டு பேரையும் வான் பண்றேன்டா.
ம், நிறுத்துடா.
நீ ரொம்ப நல்ல விஷயம் பண்ற லக்கா, உனக்காக எது வேணாலும் பண்ணலாம்.
இது ரொம்ப நல்ல விஷயம் விக்கி. ஆமா,
அடே ரெண்டு பேரும் என்னடா சொல்றீங்க? எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குடா.
நல்லதா போச்சு my dear Lakka.
நான் உனக்கு சேவை செய்ய போறேன்.
விடு,
அடே என்னடா
நான் தான் பண்ணுவேன்.
நான் தான் பண்ணுவேன்.
பண்றீங்க நீங்க?
இல்ல இல்ல நான் தான் பண்ணுவேன்.
விடுங்கடா, விடுங்கடா, என்னைய வலிக்குதுடா.
நான் தான் உனக்கு பண்ணுவேன். லக்கா என்ன தொட்டுட்டா அவனுக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும்.
ஹே லக்கா, இவன் சொல்றதெல்லாம் உண்மைதானா?
என்னோட பாஸ் ரொம்ப பெரிய கில்லாடியா இருப்பான் போல இருக்கே. இப்போ என் பங்குக்கு நானும் ஒரு கேம் விளையாடணும்ல.
அம்மா.
ஏ லக்கா, இங்க சொரிஞ்சு விடு.
அடே எங்க அப்பா, ஒரு விஷயத்த சொல்லுங்கடா. நேத்து அந்த மரத்தை எல்லாம் எடுத்துட்டு போய் எங்கடா ஒளிச்சு வச்சிருக்கீங்க? சொல்லுங்கடா, சொல்லுங்க.
நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நான் தான் எடுப்பேன், நான் தான் எடுப்பேன்.
நான் போறேன்.
சீக்கிரமா நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள நாங்க வந்துருவோம். ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துடுறா. நான் தான்டா எடுத்தேன்.
இல்ல, நான் தான் முதல்ல எடுத்தேன்.
சொன்னா கேளு, நான் தான்டா எடுத்தேன்
என்கிட்ட
அந்த மரமெல்லாம் எங்க தான்
விடு.
கொடு, நீ தப்பா
போயிருக்கும்?
விடுறான்றல.
சொல்ற.
ஹேய், ஒழுங்கா விட்டுரு.
அது எல்லாமே என்னோடதுடா.
விடுறான்னு சொல்றல, விடுறா, விடு.
இது என்னது? ஒரு சின்ன வேலை, அதை கூட உங்களால ஒழுங்கா செய்ய முடியாதாடா? என்னடா பாக்குறீங்க? வந்து எனக்கு உதவி பண்ணுங்கடா.
டே அண்ணா, எனக்கு என்னமோ ரொம்ப பயங்கரமா பசிக்குது.
எனக்கும் தான்டா தம்பி.
அடே அடே நில்லுங்கடா, எங்கடா போறீங்க? என்னை காப்பாத்தாம இப்படி விட்டுட்டு போகாதீங்கடா, நில்லுங்கடா.
ஆமாடா அண்ணா, திடீர்னு நம்ம ரெண்டு பேத்துக்கு என்ன ஆச்சு?
ஒரு வேளை நாம பழைய தேனை சாப்பிட்டுருப்போம்டா. என்ன கொஞ்சம் யோசிக்க விடு.
ஒரு நிமிஷம் இரு. அந்த பர்ஃப்யூம் தண்ணியோட போயிடுதா? பர்ஃப்யூமோட எஃபெக்ட் தண்ணியோட போயிடுச்சு. நான் இன்னும் கொஞ்சம் பர்ஃப்யூமை ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாமே சரியாயிடும். ஹே
ஆ
யா, நான் இங்க இருக்கிற எல்லாரையுமே என்னோட வேலைக்காரங்களா மாத்திருவேன்.
வேட்டைக்காரா, எப்படி இருக்க நீ? வேட்டைக்காரனுக்கு சொந்தமானது என்கிட்ட இருக்கு இருக்கு.
அடே பைத்தியக்காரா, என்னடா இங்க வாடா.
ஹாய் ஃப்ரெண்ட், எப்படி இருக்க? நான் வந்துட்டேன்.
நான் தர மாட்டேன்.
எனக்கு இதை கொடு.
நான் இதை தர மாட்டேன்.
எனக்கு இது வேணும், கொடு.
இல்ல, நான் இதை தர மாட்டேன். நீ தொடக்கூடாது. தரவே மாட்டேன்.
என்கிட்ட கொடு.
தர முடியாது.
அடே பார்த்து ஜாக்கிரதடா, அந்த பிளேடு ரொம்பவே ஷார்ப்பா இருக்கும்டா. அடே விடுங்கடா, விடுங்கடா என்ன.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
அடே என் காலை விடுங்கடா. ஐயோ கழுத்து சுளுக்குதுடா. டேய் வலிக்குதுடா, விடுங்கடா என்னைய, விடுங்கடா.
உன்னை ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
ஹே வெக்கு.
நில்லு, போகாத. நில்லு, எனக்கு நீனா ரொம்ப பிடிக்கும் சொல்றேன்ல.
நாங்களும் உன் மேல கொஞ்சம் அன்பை காட்டிக்கிறோமே. இதோ வந்துட்டேன் நண்பா.
நான் வந்துட்டேன்.
காப்பாத்துங்க.
நண்பா. ஏ லக்கா.
ஹே லக்கா, வாடா எங்க கிட்ட வா.
அடே என்ன விட்டுருங்கடா, வேணாடா.
நண்பா தான் வந்துட்டேன். இதோ காப்பாத்திட்டேன்.
ஐயோ என் காலு, என் காலு போச்சே.
ஏய் லக்கா, இந்தா வாங்கிக்க.
இதை சாப்பிடு,
இது அப்படியே கூட சாப்பிடலாம். இந்தா சாப்பிடுறா.
சாப்பிடு சாப்பிடு.
என் கிட்ட வராதுங்கடா, ஒழுங்கா போயிடுங்கடா.
என்ன நாத்தம்டா இது? நீ முதல்ல போய் குளிக்கணும்டா லக்கா.
என்ன என் உடம்பு இப்படி நாறுது? பர்ஃப்யூமோட எஃபெக்ட் போயிடுச்சா? அப்படின்னா நீங்க மாறிடுவீங்களாடா? நல்ல வழியா நான் தப்பிச்சிட்டேன்டா.
நீ இப்ப என்ன சொல்ல வர? நாங்க எல்லாரும் உன் பின்னாடியே ஓடி வந்ததுக்கு காரணம் இந்த பர்ஃப்யூம் தானா?
என்னாச்சு உனக்கு? என்னாச்சு?
நான் நல்லா தான் இருக்கேன். இந்த விக்குக்கு கொஞ்சம் விளையாட்டு காட்டலாம். இவனை ஒரு வழி பண்ணிடலாம்.
இன்னைக்கு விட மாட்டோம்.
இப்ப நாங்க உன்னை அடிமையாக்க
தப்பிக்க முடியாது.